ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் கார சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு ஒரு மூடி தேங்காய் துருவி வச்சுக்கிறேங்க நான். ஒரு தக்காளிங்க, ரெண்டு பல்லாரி வெங்காயம், மூணு பல் பூண்டுங்க, ஒரு சிறு துண்டு இஞ்சிங்க, கால் ஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக புளிங்க, பாரு இந்த அளவில் இருக்குங்க புளி, ஒரு பத்து வர மிளகாய்ங்க. இதெல்லாம் இப்போ நம்ம வச்சு எப்படி வறுத்து சட்னி அரைக்கிறேன்னு பார்க்கலாங்க. பாருங்கள், இப்போ நான் அடுப்பத்தை வச்சு ஒரு வாணலி வச்சுக்கிறேங்க. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. இப்போ எண்ணெய் நல்லா நம்மளுக்கு காஞ்சிருச்சுங்க. நம்ம இப்போ வரமிளகாய் போட்டுக்கலாங்க. தீயாமல் நல்லா கருப்பாக தீயாமல் நல்லா அந்த புசு புசுன்னு பொரிஞ்சு வந்தால் போதுங்க. அந்த ஸ்டேஜ்லேயே விட்டுக்கலாங்க. நம்ம அந்த ஸ்டேஜ் வந்ததையும் வெட்டி வச்சுக்கிற தக்காளி போட்டுக்கலாங்க. தக்காளி நல்லா வதங்கினது ஓரளவுக்கு தேங்காய் போட்டுக்கலாங்க. தேங்காய் போட்டு நல்லா வதக்கலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டுங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா தேங்காய் வறுவட்டுருச்சுங்க. இப்போ வந்து நான் புளி சேர்த்திக்கிறேங்க. புளி சேர்த்திட்டு பல்லாரி வெங்காயத்தையும் கூட சேர்த்தி வதக்கலாங்க. அது ஒரு ஒரு நிமிஷம் வதக்கலாங்க. கண்ணாடி பதம் வர அளவுக்கு மட்டும் வதக்கினா போதுங்க, ரொம்ப வதக்க வேண்டியது இல்லைங்க. பாருங்க, நான் உப்பு சேர்த்திக்கிறேங்க. வெங்காயம் வதங்கிச்சுங்க. உப்பு சேர்த்திட்டு இந்த சீரகம் கொஞ்சம் எடுத்து வச்சிருந்தது கால் ஸ்பூன் அதையும் போட்டுக்கிறேங்க. பூண்டு இஞ்சி எல்லாத்தையும் போட்டுக்கிட்டேங்க. அவ்வளோதாங்க. ஒரு வதக்கு வதக்கி விட்டா போதுங்க. பூண்டு ரொம்ப வதங்க வேண்டியது இல்லைங்க. கடைசியில் போட்டு அது வதங்கி இருக்கிற சூட்லேயே அந்த பூண்டு வதங்கினா போதுங்க. அவ்வளோதாங்க. இப்போ சூடானதையும் நம்ம அரைச்சிக்கலாங்க. பாருங்கள், இப்போ நான் சட்னி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. தாளிக்க போகிறேங்க. ஒரு வாணலி வச்சு தேவையான அளவு ஒரு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி இருக்கிறேங்க. இப்போ அதில் நான் கடுகு போட்டுக்கிறேங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் உளுந்தம்பருப்பு போட்டுக்கிறேங்க.
கொஞ்சமாக பச்சை கடலைப்பருப்பும் போட்டுக்கிறேங்க. ஒரு வரமிளகா போட்டுக்கிறேங்க. கருவேப்பிலை. அவ்வளோதாங்க. தாளிச்சு எடுத்து நம்ம கொட்டிக்கலாங்க. பாருங்கள், சட்னி கார சட்னி தாளித்து கொட்டியாச்சுங்க. நம்மளுக்கு சுவையாக மணமாக காரசாரமாக ஒரு கார சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. இது இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்தோடையும் வச்சு சாப்பிட்லாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நாளைக்கு இன்னொரு சமையலை நம்ம சந்திக்கலாங்க. நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றிங்க.